ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு பத்திரிகை செய்தி கொடுத்துருக்காங்க. Arts and science college டிஆர்பிக்கு வந்து ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா மார்ச் 14ஆம் தேதி வந்து கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து 4000 பணியிடங்களுக்கான அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் அரசு பேராசிரியர்களாக, கல்லூரி பேராசிரியர்களாக பணியாற்றுற, அது மட்டும் இல்லாமல் கல்வியல் கல்லூரிகளுக்கும் வேக்கன்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுக்கு வந்து நேரடி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு பார்த்திங்கன்னா 4/8/2024 அன்று நடைபெற இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இப்போதைக்கு நேரடி நியமனத்துக்கான போட்டித் தேர்வு வந்து 4/8/2002 நடைபெறும் இந்த நிலையில் நிர்வாக காரணங்களினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படிங்கிறத இன்றைக்கி தெரிவிச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம், இது வந்து ரொம்ப பாசிபிள் இல்லை, ஆகஸ்ட்டில் எக்ஸாம் நடக்காது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதத்திற்கான ஒரு மாதத்த காலகட்டத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணிபுரியும் கௌரவ விரிவுரையாளருக்கு வந்து சான்றிதழ், பணி அனுபவ சான்றிதழுக்கு வந்து ஒரு மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டேட்டும் ஒன்று போயிட்டே தான் இருக்குது, அது இன்ன வரைக்கும் நடக்கலை. அது மாதிரி டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ARTS TRB நடைபெறும் அப்படிங்கிற அப்போ இருந்த சூழ்நிலையின் காரணமாக அது நடந்ததுக்கப்புறம் இது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இன்ன வரைக்கும் வந்து செட் எக்ஸாமினேஷன் நடக்கவே இல்லை. மார்ச் 14ஆம் தேதி இதுக்கான நோட்டிஃபிகேஷனுக்கான PDF வெளியில் வந்திருந்தாலும் ஆன்லைன் அப்ளிகேஷன் ப்ரையம்பிள்ங்கிறது பார்த்திங்கன்னா மார்ச் 28ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் காரணமாக இதுக்கு முன்கூட்டியே அறிவிச்சதோட விளைவு 27/4/2024 அன்று டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அவங்களோட காரணம் அந்த டேட் ஆஃப் எக்ஸ்டென்ஷனை வந்து அன்றைக்கி கொடுத்துருந்தாங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான தேதி வந்து எக்ஸ்டென்ஷன் டேஷனாக கொடுத்து வச்சுருந்தாங்க. அதே தேதியில் டேட் ஆஃப் எக்ஸ்டென்ஷன் நியூஸ் வந்து ப்ரெஸ் நியூஸாகவும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 14/5/2024 அன்னைக்கு மறுபடியும் ஒரு தேதியை கொடுத்து இந்த தேதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் கொடுத்ததை வந்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணவங்க தேர்வாளர்கள் வந்து இப்போ அந்த தேதியிலையும் அந்த மாற்றப்படுகிற சூழலுக்கு ஏறமாக மாற்றிருந்தாங்க. கடைசியில் 22/7/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்கோம். Direct recruitment post of assistant professor in Tamil Nadu college education service for government arts and science college, government of colleges of education அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இது இல்லாமல் இதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவே போட்டிருந்தோம். ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான 2024க்கான நடைமுறை சிக்கல் என்னென்ன இருந்துச்சு, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத டீட்டெயிலாக போட்டிருந்தோம். அது இந்த வீடியோக்கான லிங்க் இந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். இதையும் நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ARTS TRB notification call for பண்ண அந்த மார்ச் மாதமே பார்த்திங்கன்னா பணி அனுபவ சான்றிதழுக்கான தேதி அப்பயே கொடுத்துருந்தாங்க. எப்போன்னா மார்ச் மாதம் கால்ஃபர் பண்ணதுலேயே கௌரவ விரிவுரையாளருக்கு மட்டும் ஜூலை 1ஆம் தேதியில் ஆரம்பித்து ஜூலை 30 தேதிகள் வரைக்குமே பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் உங்களோட சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு இடையில அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் இது பண்ணதுக்கப்புறம் செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணாங்க. செட் எக்ஸாமினேஷன் கால்ஃபர் பண்ணதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் செட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்க ஆர்ட்ஸ் டிஆர்பியும் அப்ளை பண்ணலாங்கிற கால நிர்ணயம் பண்ணப்பட்டது. ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தேதி வந்து 15ஆம் தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணதோட விளைவு அது 15/5/2024 அன்னைக்கு டிஎன் செட்டு மனோன்மணியம் சுந்தரனை கால்ஃபர் பண்ணது நாள் தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் அதே எக்ஸாம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கும் டேட்டை எக்ஸ்டெண்ட் அதே தேதி வரைக்கும் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கால்ஃபர் பண்ண ஆர்ட்ஸ் டிஆர்பியோட சேர்த்து டிஎன் செட்டோட பைண்ட் பண்ணி வச்சிருந்தாங்க. டிஎன் செட் வந்து அப்போதைய நேரத்தில் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் நடக்க வந்த நிலையில் 6, 7 இந்த தேதிகளில் பார்த்திங்கன்னா டிஎன் செட் வந்து தேர்வு நடைபெற அந்த ஒரே நாளில் ரெண்டு தேர்வு நடக்கும், ரெண்டு நாளில் எல்லா தேர்வும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது நிர்வாக காரணங்களுக்காக அது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்புறம் அதனால் அந்த ஒரு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ஜூலை மாதம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஜூலை மாதமும் தான் முடிய போகுது. ஸோ இந்த காலகட்டத்தில் இது நடத்த முடியாதுங்கிற சூழலை வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நம்ம வீடியோவில். இது வந்து செப்டம்பர் நான் அக்டோபருங்கிறது மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது முடிஞ்சால் தான் அதுக்கப்புறம் டிஎன் செட் முடிஞ்சு அதுக்கப்புறம் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் எக்ஸாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. இதில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாமினேஷன் ஹால் டிக்கெட் ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. இதோட விளைவு பார்த்திங்கன்னா எஸ்ஜிடி எக்ஸாம் பார்த்திங்கன்னா நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் எக்ஸாம் நடந்துச்சு. ஸோ அது வந்து சொன்ன தேதியில் வந்து ஒரு மாதம் தள்ளி வைக்கப்பட்டிருந்தது. ஸோ அது மாதிரி பார்த்திங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு ஹால் டிக்கெட் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டில் நடக்க இருந்த எக்ஸாம் செப்டம்பரில் மாற்றி வைக்கிறாங்கன்னா அந்த ஒரு மாத காலகட்டம் அப்படிங்கிறது கௌரவ வீரர்கள் பணி நியமன பணி அனுபவ சான்றிதழ் இதுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட்டுக்கு வந்து டைம் கொடுப்பாங்க, ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஆகஸ்ட்டில் எக்ஸாம் இல்லை அப்படின்னா ஆகஸ்ட்லேயே டைம் கொடுத்தாலும் செப்டம்பருக்குள்ளே செட் எக்ஸாமினேஷன் நடத்தி முடிச்சாகணும். செப்டம்பர் மாதம் தான் செட் எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படிங்கிறதுக்கான கால வர நிர்ணயம் என்னங்கிறத வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம டெஃபினட்டாக போடுறோம். ஏன்னா ஆகஸ்ட் மாதம் வந்து கடந்த நெட் எக்ஸாமினேஷன் ஜூன் செஷன் நடக்க ஆரம்பித்து அதை வந்து கேன்சலும் செய்யப்பட்டு அதுக்கப்புறம் வந்து ஆன்லைன் எக்ஸாமும் இந்த வாட்டி கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அதுக்கான பணிகள் தொழில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பித்து செப்டம்பர் 5 இல்லைன்னா 6 தேதிகளுக்குள்ளே நடைபெற இருக்கிறதுனால செப்டம்பர் மாதம் தான் செட் எக்ஸாமினேஷன் நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் டிஆர்பி நடக்குதுன்னா அது அக்டோபரில் தான் நடக்கிறதுக்கு பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் நம்ம இப்படி போட்டிருந்தோம். ஆர்ட்ஸ் டிஆர்பி எக்ஸாம் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி எக்ஸாம் ஃபஸ்ட் நடக்குமா, இல்லை டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடக்குமா, இல்லை ஆகஸ்ட் ஆர் அக்டோபரில் நடக்குமா, எந்த தேர்வு முதலில் நடக்கும் அப்படின்னா டிஎன் செட்டு கால்ஃபர் பண்ணப்போ வந்து அதுக்கு முன்னாடியே ஆர்ட்ஸ் டிஆர்பி கால்ஃபர் பண்ணிட்டாங்க. இப்போ அதோட இதை பைண்ட் பண்ணதோட சூழல் என்னென்னா இப்போ இன்றைக்கி கூட பாருங்களேன், இன்றைக்கி வெளிவந்த இந்த தகவலும் பார்த்தீங்கன்னா 2024 ஆகஸ்ட் 8ஆம் தேதி நடக்க இருக்கிற இந்த எக்ஸாம் தற்போது நிர்வாக காரணங்களுக்காக ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா அவங்க மைண்ட் செட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னா நிர்வாகம் வந்து கரெக்டாக ஆகஸ்ட்லேயும் நடத்தலாம்னு முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ வந்து அதில் ரெண்டு கண்டிஷன்ஸ், இதில் வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம யோசிச்சுக்கலாம். உடனே வந்து நம்ம இப்படியும் கூட அனுமானம் வச்சுக்கலாம். சர்வீஸ் சர்டிஃபிகேட் யாருமே நான் அப்லோட் பண்ணலை, அப்புறம் நம்ம இதை வந்து எப்படி மென்ஷன் பண்ணுறது அப்படின்னா இதை ரெண்டு விதமாக நம்ம மனதில் கொள்ளலாம். எப்படின்னா பாலிடெக்னிக் டிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணி ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கான சூழல் கொடுத்தாங்க. சர்வீஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதும் யார் யாருன்னா எக்ஸாமை முடித்து அதுக்கப்புறம் கிளியர் பண்ணவங்க வந்து அதை அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அதில் கொடுத்தாங்க. வேறு யாருக்கும் வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட் அப்லோட் ஆகலை. ஸோ அந்த விதிகளை இதில் ஃபாலோ பண்ணி வச்சுருந்தாங்கன்னா எக்ஸாம் நடத்தி முடிச்சுட்டு கூட சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணுறதான இருக்குது. இதில் இன்னமும் ரெண்டு இது இருக்குது. தனியார் கல்லூரி பயில பணிபுரியும் பேராசிரியர்கள் பார்த்திங்கன்னா, உதவி பேராசிரியர்கள் பார்த்திங்கன்னா, அவங்களும் இதுக்கு அப்ளை பண்ணும்போது அவங்களும் ஒரு வழக்கு தொடுத்துருந்தாங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளருக்கு மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் பணி அனுபவ சான்று வேண்டும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அரசாங்கமே வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் படி சொல்லும் போது பார்த்தா அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளராக வேலை பார்க்கும் மிக நீண்ட காலம் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளருக்கு நாங்கள் சிறப்பு செய்யும் விதமாக அவங்களுக்கு பணி அனுபவ சான்றிதழ் நாங்கள் அளித்து ஒரு வருஷத்துக்கு 2 மார்க்குன்னு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தீர்ப்பும் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே வந்து பணி அனுபவ சான்று கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அப்போ அரசு கல்லூரியில் வேலை பார்க்கும் கௌரவ விரிவுரையாளருக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கெல்லாம் ஏற்கனவே வந்து கவர்மெண்ட் அரசாணை ஏற்கனவே போடப்பட்டு இதெல்லாம் முறையாக நடத்தப்பட்டது அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே வந்து நம்மளே வந்து 2021லேருந்தே நம்ம இதை ஒரு டேரெக்டாக நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதன்படி பார்த்திங்கன்னா இப்போ முதல்ல டிஎன் செட்டு நடக்குமா இல்லை ARTS TRB நடக்குமானா எது வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற சூழல் தான் இப்போ நடக்குது. ஏன்னா டிஎன் செட் எக்ஸாமினேஷன் நடந்து முடிச்சதுக்கப்புறம் அதை நடத்துவாங்க அப்படின்னா அது வந்து சூழல் வந்து ஜூன் மாதம் 6, 7 தேதியில் செட் எக்ஸாமினேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்கிற காலகட்டத்தின்படி பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் இந்த ARTS TRB நடந்திருக்கலாம். அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் இதில் 2 விஷயங்கள் அடிஷ்னலாக சொல்லியிருந்தாங்க. ஒன்று என்னென்னா, இந்த 2 எக்ஸாம் நடக்கிற இந்த சூழலில் பார்த்திங்கன்னா வந்து எது முதல்ல நடக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொடுக்கப்பட்ட இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்போ கொடுத்த இந்த தகவலின்படி பார்த்தீங்கன்னா இதுலேயே இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போட்டித் தேர்வு நியமனத்திற்கான நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு 4/8/2024 அன்று நடைபெறும் நிலையில் நிர்வாக காரணங்களினால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும். அப்படின்னா ஏற்கனவே இந்த தேதியில் நடத்தணும்னு ஏற்கனவே நல்லா முடிவு பண்ணி திட்டபூர்வமாக எல்லாத்தையும் நடத்தி முடிச்சாச்சு. இந்த செட் எக்ஸாமினேஷன் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து வழக்குகள் வந்ததுக்கான பிரச்சனை எல்லாமே சேர்ந்து வந்ததுனால இப்போதைக்கு அதை தள்ளி வைக்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோலேயும் நம்ம சொல்லியிருந்தோம். அதிகபட்சமாக நடத்தாமல் இருந்தால் அக்டோபரில் தான் எக்ஸாம் நடக்கும். செப்டம்பரில் கூட அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இது ரீதியாக நம்ம நிறைய தடவை வீடியோ இது இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, ARTS TRB பொறுத்தளவு பார்த்திங்கன்னா நம்ம தான் ரெகுலராக அதுக்கு இது ரெக்ரூட்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே எவ்வளோ போஸ்டிங்கு எப்படி பண்ணுவாங்க, எந்த மாதிரியான ரூல்ஸில் இருக்குங்கிறத எல்லாத்தையும் நம்ம தெரிவித்து வச்சுருந்தோம். அது எல்லாமே இந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் இருக்குது. டேரெக்டாகவே நீங்கள் அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். இது இல்லாமல் இது வந்து வீடியோ கூட அந்த லிங்க்கில் கீழே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா நீங்கள் இந்த பழைய வீடியோ எல்லாமே நம்ம போட்டிருக்க லிங்க் இருக்கும். அதை டேரெக்டாக டீட்டெயில் இன்ஃபர்மேஷன்.